வணக்கம், ஹைகிரிவாஸ்லேருந்து வசந்தி மாமி பேசுறேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஜாலியா ஹாயா உட்காந்து என்ன செய்யலாம்னு உட்காந்துருப்பேள். பொண்ணோட பேசணும், பிள்ளையோட பேசணும்னு இருப்பேள். அந்த இடைப்பட்ட நேரத்துல உங்களை நான் வந்து அன்பான தொந்தரவா பண்றேன். அதுக்கு முன்னாடி சொல்றேன், பெண்கள் வந்து என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். ஏன்னா நம்மலாம் நிறைய ஆண்களை விட நம்ம அதிகமா உழைக்கிறோம். ஆபீஸ்ல யாராவது திட்டினாலா உங்களுக்கு பிரச்சனையா? ஒண்ணும் இல்ல, ஹயக்ரீவாஸ் வீடியோவை பாருங்க, எல்லாம் மறந்து போயிடும், ஹாப்பி ஆயிடுவேல். ஆத்துல உங்க ஆத்து மாமா ஏதாவது சொன்னாரா? கவலைப்படாதீங்க, உட்காந்து ஹயக்ரீவாஸ் வீடியோ, எங்க வீடியோவை பாருங்க, மனசு சந்தோஷமா இருக்கும். அவரும் உட்காந்து ஜாலியா வீடியோவை பாப்பாரு. அவர் உங்களை திட்டவே மாட்டார், புடவை வாங்கி தரேன்னு சொல்லுவாரு. வாங்க வீடியோ பார்க்க போலாம். நான் 10 to 15 தான் உங்களுக்கு சாரீஸ் காட்ட போறேன். 5 to 10 தான் உங்களுக்கு சாரீஸ் காட்ட போறேன். சிம்பிள் பாருங்க, 6460, 6460. ஏன்னா சிம்பிளா எங்கேயாவது வெளியே வாசல்ல போறதுக்கெல்லாம் வேணும், அடுத்து விசேஷம்லாம் வருது, நம்ம ஆத்துல எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ரொம்ப வெயிட் இல்லாத பெரியவாளுக்கு சின்னவாளுக்கு எல்லாருக்குமே கலந்த சாரி பாருங்க. இது நல்ல ஒரு இங்கு ப்ளூல அரமாடம் பெட்டு 9 கஜ புடவையில வரும்ல அந்த பார்டர். இது பிளவுஸ் நல்ல இது கூரைப்புடவை மாதிரி. சில பேர் இது 9 கஜமாவும் கட்டிப்பா, ரொம்ப டேலண்டானவாலாம். ஆமா, இது அப்படியே 9 யார்ஸா கட்டிக்கவும் செய்யலாம். ரன்னிங்ல வருது, 6.5 மீட்டர் இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போதே அப்படியே என்னோட சேர்த்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, என் நம்பருக்கு அனுப்புங்க. 5830, 5830. ப்ரைஸை நன்னாவே பார்த்துட்டுருங்கோ. உங்களுக்கு சாரி கொடுக்கறதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும். பிஸ்தா கிரீன்ல செல்ஃப், ஒரு டபுள் கலர் ப்ளூவும் பிஸ்தா கிரீனும் ஷார்ட் கலர். தலைப்பு இதுதான், இது பிளவுஸ். சிம்பிள், அழகா எங்கேயாவது ஜோரா இருக்கும், வெயிட்டே இல்லாத ஈவினிங்லாம் கட்டிக்கிறதுக்கெல்லாம். அந்த பார்த்து ஆரஞ்சு எல்லாருக்குமே பிடிக்கும் பாருங்க. ஆரஞ்சு சாரினாலே அழகு. பேர்ன்ட் ஆரஞ்சு 9220, 9220. நான் இப்பே சொல்லிடுறேன், நான் காமிக்கிறதெல்லாம் டெஸ்டட் ஜரி தான், பியூர் ஜரி இல்ல, டெஸ்டட் ஜரி, கை நெசவு, செல்ஃப் கான்ட்ராஸ்ட் தான் காட்டுறேன், சொல்லிடுறேன் அதையும் இப்பவே. பாருங்க, இந்த ஆரஞ்சுல அழகான புட்டா பார்டர் பாருங்க, அழகா இருக்கு. சஃபயர் கிரீன், பல்லுவும் சஃபயர் கிரீன். இந்த பாருங்க, இதுவும் பிளவுஸ் பாருங்க, எமரால்டு கிரீன் சொல்லுவா இல்லையா, அந்த கலர் இது கான்ட்ராஸ்ட். எப்பவுமே ஆரஞ்சுல கிரீன்னாலே ஒரு அழகுதான். இந்த பத்தியில அடுத்தது ஒரு இந்த கலர், இது என்னன்னா பீட்ரூட் ஷேடு, பீட்ரூட் கலர்ல பட்டர் கலர். 8840, 8840. நல்ல டார்க் கலர், அழகா இருக்கு. இந்த கலர்லாம் ரொம்ப ரேர். உங்களுக்கு ஒரு லெமன் கூட சொல்லலாம், ஒரு லெமன் எல்லோ பார்த்தீங்களா? இதுலயே உங்களுக்கு அழகா ஒரு பூ போட்டிருக்கு. அப்படியே பார்டர் செல்ஃப் கான்ட்ராஸ்ட். இது பல்லு, இது அந்த கிரீன் டிஞ்ச் கூட அழகா இருக்கு பாருங்க. இது பிளவுஸும் பாருங்க, கான்ட்ராஸ்டா இருக்கு, பளிச்சுன்னு நன்னா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகு. இந்த வீடியோ கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன், 9551630166. என்னை கான்டாக்ட் பண்ணலைன்னா சாரீஸ் எல்லாம் தரேன். அடுத்தது சூப்பர் சாரி 6070, 6070. சீமந்த புடவைன்னு சொல்லுவேன். இது ஃபுல் ஜெட் பிளாக்னு சொல்ல முடியாது, ஒரு பிரவுன் கலந்தா மாதிரி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சிம்பிள் பாருங்க, ப்ரௌனிஷ் பிளாக்ல கிரீனும் இருக்கு, பிங்க்கும் இருக்கு. தலைப்பு பாருங்க, மஜந்தா பிங்க்கு. இது பிளவுஸ், இது வச்சு காட்டுறேன் பாருங்க. இது ரெட்டைப்பேட்டு, ரெட்டைப்பேட்டு சாரி. அடுத்தது இந்த புடவையை பார்க்கலாம். 5910, 5910. இது எல்லாமே செல்ஃப் தான், டெஸ்டட் ஜரிகை தான். உங்களுக்கு ஜரிகை நன்னா இருக்கும், கருக்காது வெளுக்காது, நன்னா இருக்கும். இது பாருங்க, நல்ல பர்பிள், பர்பிள்ல பாருங்க, அந்த பார்டர் டிசைனே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அந்த எட்ஜ் கலரும் ரொம்ப ஜோரா இருக்கு. அந்த எட்ஜ் கலர்ல என்ன வருதோ அதே தான் பல்லு. கிட்டத்தட்ட இது வாடாமல்லின்னு சொல்லணும். ஆக்சுவலி இது வாடாமல்லியில பர்பிள் பல்லு அண்ட் பர்பிள் பிளவுஸ். இது கான்ட்ராஸ்ட் தான், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. போடுறதுக்கு ரொம்ப ஜோரா இருக்கும். சிம்பிள் இதெல்லாம். அழகா எங்கேயாவது வெளியே போனோமா வந்தோமா சிம்பிளான ஒரு அக்கேஷனுக்கு கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாள் இதை எடுத்துக்கலாம். இதனுடைய விலை 5910, 5910. பார்த்தீங்களா? இந்த சாரி டபுள் ஷேடு, ஆரஞ்சும் மஜந்தா பிங்க்கும் ஷார்ட் கலர் பாருங்க. இந்த கிரீன் பல்லு, ஃப்ளோரசன்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் பார்டரும் அதே தான், செல்ஃப் கான்ட்ராஸ்ட் பாருங்க. சின்ன மாங்காவோட அழகா இருக்கு. அடுத்தது ஒரு அழகான கிரே பார்க்கலாம். 6070, 6070. ரெட்டப்பேட்டு. அந்த ரெட்டப்பேட்டுலேயே பாருங்க, பாடியில புட்டாவும் இருக்கு, ரொம்ப ஜோரா இருக்கு. கிரே வந்து என்னைக்குமே அழகு. இதெல்லாம் ஈவினிங் கலர்ஸ், ஈவினிங்லாம் போட்டுட்டா ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. கிரேலயே பாருங்க ஒரு ப்ளூ, பவுடர் ப்ளூ. இது பல்லு, இது பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. டபுள் ஷேடு இது ரொம்ப நன்னா இருக்கு.
இந்த பட்டு புடவைலாம் கட்டுறதுக்கு வயசே கிடையாது. எல்லா ஏஜும் எல்லாரும் கட்டலாம். நம்ம நினைக்கிறது தான் எல்லாமே. பாத்தீங்களா? ஒன்றும் கிராண்டும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் சாரி தான் நான் காமிக்கிறது எல்லாமே. அடுத்தது ஒரு அழகான கிரீன்ல கங்கா ஜமுனா, 5910, 5910. எப்பவுமே கங்கா ஜமுனான்றது வந்து இப்ப 20,000க்கு மேலதான் வரும், 18,000 20,000க்கு. இந்த செல்ஃப் கான்ட்ராஸ்ட்லயே உங்களுக்கு ஒரே ஒரு தலைப்போட பாருங்க அழகா. அந்த தனி பச்சையில மேல பாருங்க, இந்த சஃபயர் கிரீன்ல ஒரு பார்டர், கீழே பாருங்க இங்கு ப்ளூல மயில் கழுத்து ப்ளூல பார்டர், அண்ட் பல்லுவும் மயில் கழுத்து தான், பிளவுஸும் மயில் கழுத்து. செமையான காம்பினேஷன். நீங்க தேடினாலும் கிடைக்காது, கடகடையா ஏறினாலும் அலைஞ்சாலும் இந்த புடவை காம்பினேஷன் கிடைக்காது. அப்படியே சும்மா ஆத்துல கால் மேல காலை போட்டு உட்காந்து ஜோரா அழகா உட்காந்து இதை பார்த்து இந்த சாரியை ஜம்முன்னு எடுப்பேலாம். எப்படி வாங்கினேன்னா நான் ஆன்லைன்லயே ஹைகிரிவாஸ்ல வாங்கிட்டேன்னு சொல்வேன். அப்படிப்பட்ட சாரி. ஒரு ஒரு சாரியும் அருமையா இருக்கும் பாருங்க. அடுத்தது ஒரு அழகான ஆனியன் பிங்க், வெங்காய கலர், 9220, 9220. வெங்காயம் பிடிக்காதவா யாருமே இல்லை. வெங்காயம் தான் உடம்புக்கே நல்லது, அது வேற சமாச்சாரம். அந்த புடவை கலரும் ரொம்ப அழகுது பாருங்க, என்னமா இருக்கு பாருங்க. இதை கிட்டத்தட்ட ஜோ பிங்க்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி கலர் தான் இது. பாடியில அன்னம் சக்கரமும் இருக்கு. பார்டர் பாருங்க, செல்ஃப் கான்ட்ராஸ்ட். இது பல்லு மாம்பழ கலர், இது பிளவுஸும் மாம்பழ கலர். யூஸ்வலா இந்த கலர்ல, இந்த ஆனியன் கலர்ல எல்லாம் இந்த பிளவுஸ் வராது, ரொம்ப ரேரு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டுக்காக போட்டிருக்கா பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். பேஸ்டல் ஷேட் தான், லைட்டர் ஷேட், அழகா இருக்கு இந்த கலர். யாருக்கெல்லாம் வேணுமோ அப்படியே போட்டோ எடுத்துட்டு இருக்கோம். அப்ப அனுப்பிச்சல்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்தது அழகான ஒரு சீமந்த கருப்பு, 10,330, 10,330. சீமந்த கருப்புனாலே ஒரு அழகு, அதுவும் ஹைகிரிவாஸ்ல வாங்குறது ரொம்ப அழகு. எங்க கடை ராசி பெருமாள் அனுகிரகத்தோட உங்க ஆத்துல பாக்குறவா எல்லாருக்கும் எல்லா ஆத்துலயும் சீமந்தம் வரும். இப்பவே அட்வான்ஸா பார்த்து வச்சுக்கோங்க. ஜோரா இருக்கு பாருங்க, ஹேங்கிங் பார்டர். இது எம்போஸ்டு சாரி, பாடியில எம்போஸ்டு அந்த பூ டிசைன் இருக்கு. மேல கொஞ்சம் சின்ன பார்டர், கீழே பாருங்க ஹேங்கிங் பார்டர் எம்போஸ்டோட இருக்கு. இது பல்லு, பிளவுஸும் எம்போஸ்டு. இது ரொம்ப ஜோரா இருக்கு. ஏன்னா கல்யாணத்துக்குலாம் பெரிய பெரிய சாரி எல்லாம் வாங்கியிருப்போம், போறோம் சீமந்தத்துக்கு சிம்பிளா எடுக்கலான்ட்டு எல்லாருமே இங்க வந்தா கூட பேசிக்கிறேன். உங்களுக்காக உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி தரேன். எல்லா இடத்துலயும் பாருங்க, விசேஷம் வரப்போறது, வந்தேன் வந்தேன்றது இதோ பாருங்க, ஆடி அழைக்கும்பா எல்லா விசேஷமும் உங்க ஆத்துல இப்ப வரப்போறது வரிசையா ஜோரா வந்து புடவை வாங்க வரப்போறேன் பாருங்க. பிரமாதமான சீமந்த சாரி, கண்டிப்பா எல்லா இடத்துலயும் சீமந்தம் வருது வரேல். ஆமா, அடுத்த புடவை, இதனுடைய விலை 9850, 9850. இந்த சாரி கலரே பாருங்க, டபுள் ஷேடு. இது சஃபயர் கிரீன்னு சொல்லுவோம். அந்த சஃபயர்ல ஏதோ ஒரு கலர் மிக்ஸ் பண்ணிருக்கா, ஜுவால் அடிக்கிறது அவ்வளவு அழகா இருக்கு. இது எம்போஸ்டு பாருங்க, காப்பர் ஜரி. எம்போஸ்டுல பாடியில காப்பர் இருக்கு, காப்பர் ஜரி. அண்ட் then அதை பாருங்க, அந்த வாடாமல்லி அந்த பூ டிசைனோட அழகா இருக்கு, காப்பர் ஜரி. இது பல்லு, இது பல்லு அண்ட் இது பிளவுஸ். ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் பிளவுஸ். பிளவுஸும் பாருங்க, ரொம்ப நன்னா இருக்கு. அதே எம்போஸ்டு பிளவுஸ்லயும் இருக்கு. இத பாருங்க, கிளாஸ் சாரி. இது பாருங்க, பார்டர் பாருங்க, வச்சு காட்டுறேன், ரொம்ப அழகா இருக்கு, வெரி நைஸ். இத பாருங்க, 7990, 7990. நல்ல ink blue and black short colour, silver zari. அப்படியே இந்த டிசைனை பாருங்க, பாடி எம்போஸ்டுல பிரமாதம், ஒரு டிஃப்ரெண்ட். இது எங்க வாங்கினேன்னு எல்லாரும் உங்களை கேட்பா, இது என்ன குவாலிட்டி, இது என்ன சாரிம்பா. kanchipuram த்திலேயே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர்ல பாருங்க, பெட்டி பெட்டியா பாக்ஸ் பாக்ஸா போட்டிருக்கு சில்வர் ஜரியில. பல்லுவும் அதே மாதிரி பாக்ஸா இருக்கு. இது பிளவுஸ் பாருங்க, பிளவுஸும் அப்படிதான், ஒரு டிஃப்ரெண்ட் புடவை. பட்டு புடவையிலேயே எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. ஒன்னும் ஜரிகெல்லாம் கிடையாது, பாடி சிம்பிள் தான். இதுல ஒரு அழகு ரொம்ப நல்லா இருக்கும், ஃபேன்சி லுக்கு. புடவை பார்க்கும் போதே எடுக்கணும்னு தோன்றது. உங்களை சும்மா தான் உட்காந்து பார்க்க சொன்னேன், யாரும் வாங்கணும்னே நான் நிர்பந்தமே படுத்தல, சும்மா ஜாலியா பாருங்கன்னு, அவ்வளவுதான். ஓகேயா? இந்த சாரி பாருங்க, பார்டர்லெஸ் சாரி 9010, 9010. பார்டர் இல்லாத சாரியும் பார்க்கலாம். இந்த பாருங்க, அந்த ஒரு இலை பச்சையில ஆலிவ் கிரீன்ல அதே பாடி வந்து அழகா பாருங்க, ஒரு யாழி இருக்கு, யாழி டிசைன், பார்டர் கிடையாது. பல்லு வந்து பிங்க், மஜந்தா பிங்க் அண்ட் பிளவுஸும் அதே தான். ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கு எல்லாமே என்ன புடவைலாம் எல்லாம் வித்தியாச வித்தியாசமா இருக்கணும். நான் இது வச்சிருக்கேன் அது வச்சிருக்கேன்னு அழகா ஆசையா சொல்லிக்கலாம், கட்டிக்கலாம். நம்மளை பாக்குறவாலாம் எவ்வளவு அழகழகா வச்சுட்டு இருக்கா பாரு, விதவிதமாங்களா. எல்லாரும் சொல்லுவா, உங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். உங்களுக்கும் தான் எவ்வளவு சாரி பாக்குறது இல்லையா, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியாது பாருங்க. அடுத்தது அழகான ஒரு நல்ல ஒரு முதல் விலையை பார்த்துடலாம். 9450, 9450. ஃபர்ஸ்ட் பிரைஸை பார்த்துக்கோங்க. காப்பர் ஜரி, இது டபுள் ஷேடு, இந்த கிரேப் ஜூஸ் கலர் சொல்லுவோம் இல்லையா, இந்த கிரேப் கலர், கிரேப்ஸ் கலர்ல பாருங்க.
Body embossed and copper zari, மேல சின்ன பார்டர், கீழே கொஞ்சம் பெரிய பார்டர், அவ்வளவுதான். ரொம்ப சின்னதுதான். அந்த மாங்காய் டிசைன் அழகா இருக்கு பாருங்க. இது டீல் கிரீன். இது பிளவுஸ் டபுள் கலர் பாருங்க. பிளவுஸும் எம்போஸ்டு, ரொம்ப அழகா இருக்கு. சாஃப்டா இருக்கும். நம்ம காமிச்ச புடவை எல்லாமே சாஃப்ட், டெஸ்டட் ஜரிகைனாலும் கை நெசவு தான், எல்லாமே கை நெசவு தான் பாருங்க. பார்க்கும்போதே எடுக்க தோணும். அடுத்தது நான் மகேஷுடைய ஜுவல்லரியை விடமாட்டோம், எப்பவுமே சொல்லுவோம். இந்த செட்டு வந்து 2500, கருக்காது வெளுக்காது, ஐம்பொன். இப்ப இருக்கிற நிலையில நேத்தி வரைக்கும் விலை வந்து 7850 ரூபாய் விற்கிறது ஒரு கிராம். இவ்வளவு விலை விற்கும் போது அதெல்லாத்தையும் பத்திரமா உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு சேர்த்து வைங்கோ. அதெல்லாம் பத்திரமா இருக்கட்டும். இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி வாங்கி போட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் நல்லது. இதை ஃபேன்சி எல்லாம் போட்டேன்னா எல்லா புடவைக்கும் நீங்க போட்டுக்கலாம். அவருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்கு. யாரோ க்ளோஸ் எல்லாம் ஷார்ட் காட்டலன்னு சொன்னேன், க்ளோஸ் அப்பும் காட்டுறேன் பாருங்க. போட்டுட்டு இருக்கிறது அவர்கிட்ட இன்னும் நிறைய விதவிதமா நிறைய வச்சிருக்காரு. 2 அடுக்கு மாடியில நிறைய வச்சிருக்காரு பாருங்க. அடுத்தது பாவாடை பார்க்கலாம். நம்ம பார்த்து குழந்தைகளுக்கு, இது பெரிய குழந்தை. இதனுடைய விலை 11,340, 11,340. ஏன்னா உங்க ஆட்டுல பேத்திகள்லாம் பெரியவளாவா திரண்டு குளிப்பா, அதுக்காகவே பாருங்க பெரிய பாவாடை காமிக்கிறேன். 44 இன்ச்சு இது, ஃபுல் டிஷ்யூ, ரெட்ல கிரீனு. ஏன்னா முக்கியம் வந்து பெரிய இருக்கிற குழந்தைகளுக்கு, பெரியவளா இருக்கிற குழந்தைகளுக்கு இது மாதிரி ஜம்முன்னு ஒண்ணு வாங்கி போடணும். நம்ம ஆசைக்கு ஒண்ணு பாருங்க. லாங் பார்டர் இப்பத்தி ஃபேஷனே தான். பாடியில பாருங்க, மாங்காயும் இருக்கு அன்னமும் இருக்கு. பார்டர் வந்து இந்த முழங்கா மட்டும் வர்ற பார்டர் தான் இப்ப ஃபேஷன் பாவாடையில. ரொம்ப அழகு. பிளவுஸும் பாருங்க, செமையான பிளவுஸ், கிரீன், இந்த ரெட்ல கிரீன் அழகு, சூப்பரானது. நம்ம ஆசைக்கு நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி போடணும். அவ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கி உடுத்திப்பா, வேற ட்ரெஸ், மாடர்ன் ட்ரெஸ். என்னதான் சொல்லுங்க, அந்த பட்டு பாவாடைக்கு நிகர் உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்தந்த வயசுல இதை தான் அனுபவிச்சோணும், இதெல்லாம் போட்டுறணும், எதுவும் கிடையாது. இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அவ போட்டான்னா அந்த குழந்தைக்கு அப்புறம் வேற யாருக்காவது அவாட்டுல தங்கைகள்லாம் இருப்பா, அவளும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்பதான் அவளே தான் போட்டுக்கிறாளே, பெரியவாளே பாவாடை தச்சு போட்டுக்கிறா. ஒரு ஐடியாவும் தரேன், பெரியவா கூட என்ன பண்ணுங்க, இந்த பாவாடை லாங் ஸ்கர்ட் போட்டுட்டு மேல இந்த டாப்ஸ் அழகா தைச்சு போட்டுக்கோங்க. இப்ப ஃபேஷன் ட்ரெண்டியே அப்படிதான். குழந்தைகள் தான் போடணுன்றதுல நம்மளும் போடலாம், நானும் போடலாம், நீங்களும் போடலாம். அழகா போட்டுக்கோங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. யார் வேணா எடுத்து, நானும் உடனே அவர் சிரிக்கிறார் பாருங்க, நான் போடலான உடனே அவர் சிரிக்கிறார். எங்க கேமராமேன் இவர் இளையராஜா சார் சிரிக்கிறார். போட்டா என்ன தப்பே இல்லை. ஆமா, இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்ப இது ட்ரெண்டியே அதான், இந்த பாவாடை தான் ட்ரெண்டே. எல்லாரும் பெரியவாளும் போடலாம், நம்ம இதெல்லாம் விட்டு வைக்க கூடாது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பார்க்கும் போதே எடுக்க தோணும். அடுத்தது 9 கஜம் காட்டுறேன். ஒரு MS blue, 9135, 9135. ரெட்டப்பேட்டு தரேன். சிம்பிள் இது. ஏன்னா சின்ன ஃபங்க்ஷன்லாம் பீமரத சாந்தி எல்லாம் வரும். ஏன்னா ரொம்ப வெயிட் வேண்டாம், ரொம்ப பெரியவாளுக்கெல்லாம் எடுக்கிறோம், கனமே இல்லாத புடவை கொடுங்கன்னு எல்லாரும் கேட்கிறேன். அவளுக்காகவே ஸ்பெஷலா இந்த சாரியை சிம்பிளா கொடுக்குறேன். எல்லாமே கிராண்ட் எல்லாமே தான் காட்டுறோம், சிம்பிளும் பார்க்கணும் நம்ம. ஏன்னா அவளால வெயிட் தூக்கி கட்டி உடுத்திக்க முடியாதுல்ல, இந்த மாதிரி கட்டினாதான் அவளால முடியும். அவ யாருக்கும் தரமாட்டா. நீங்க நல்லா கிராண்டா வாங்கி கொடுத்தா யாருக்காவது கொடுத்துருவா, பொண்ணு குழந்தைகளுக்கு கொடுத்துருவா, ஆட்டுல இருக்கிற பொண்ணு மாட்டு பொண்ணுக்கு. இதை கொடுத்தா அவளே சந்தோஷமா உங்களை நினைச்சு கட்டிப்பா. நம்ம ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அவ கட்டிக்கிற மாதிரி வாங்கி தரணும். இன்னொருத்தர் கட்டிக்கிற மாதிரி வாங்கி கொடுத்தா அது பிரயோஜனமே இல்லை பாருங்க. அதுக்குதான் பார்த்தேல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. யாருக்கு வேணாலும் இது எடுங்கோ. இது வரைக்கும் என்னுடைய நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பேசினேன். இதெல்லாம் கஷ்டப்பட்டு உட்காந்து நீங்களா பார்த்திருக்கேன், மன்னிச்சுக்கோங்க. உங்க எப்பவுமே உங்களை சந்தோஷமா வச்சுக்கணுன்றதுக்கு தான் ஹயக்ரீவா சில்க்ஸ்ல இந்த வீடியோஸ் போடுறோம். வாங்கணுன்றது குறிக்கோள் கிடையாது. சும்மா ஒரு ஜாலி மூடுக்கு டெய்லி சுப்பிரபாதம் பாக்குற மாதிரி ஜாலியா உட்காந்து பாருங்கோ, என்ஜாய் பண்ணுங்கோ, அடுத்த வேலையை போய் செய்ய போங்க. இது ஒரு சந்தோஷம். தினமும் உங்களுக்கு 2 வீடியோ 3 வீடியோ வரும். ஜம்முன்னு உட்காந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி, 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 நன்றி. வணக்கம்.